வணக்கம். செய்திகள். யாழ்ப்பாணத்தில் சகோதரன் உயிரிழந்த சோகத்தில் சகோதரியும் உயிர் மாய்க்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த பெண் உறவினர்களால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் நேற்று முன்தினம் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் சகோதரியான 2 மாத குழந்தையின் தாயாரே விபரீத முடிவெடுத்து உயிர் மாய்க்க முயன்றுள்ள நிலையில் உறவினர்களால் காப்பாற்றப்பட்டு சாவகச்சேரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாளைய தினம் இலங்கை ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் பசில் ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் நாட்டில் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச அதிகாலை நாட்டை விட்டு வெளிநாடு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இன்று அதிகாலை 3:05 மணிக்கு புறப்பட்ட எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானமான EK 659 அவர் துபாய்க்கு புறப்பட்டு அங்கிருந்து அமெரிக்கா செல்வார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை விமான நிறுவனத்தின் கோல்ட் ரூட் ஸ்பெஷல் என்ட்ரினூடாக முன்னாள் அமைச்சர் பிரவேசித்து தனியாக பயணித்துள்ளார். அவருடன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டி.வி. சாணக்க, பாராளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமானா மற்றும் ஜெயநாத கொட்டகட ஆகியோரும் விமான நிலையத்துக்கு வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரசாரத்துக்காக அவர் பெரும் பணியை செய்திருந்தார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவும் சில நாட்களுக்கு முன்னர் இந்தியாவுக்கு ஒரு மத நிகழ்ச்சிக்காக விஜயம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட முடியாத நிலைமை ஏற்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது வாக்களிப்பு நிலையத்தில் ஏதேனும் அசம்பாவித நிலைமை ஏற்படுமாக இருந்தால் அந்த வாக்களிப்பு நிலையத்தின் வாக்குகள் சூனியமாக்கப்படும் எனவும் அந்த தொகுதிகளில் மீண்டும் வாக்கெடுப்பை நடத்தும் வரையில் நாடளாவிய ரீதியிலான இறுதி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க முடியாத நிலைமை ஏற்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேர்தல் தொடர்பாக அறிவிக்கப்பட்டுள்ள ஆலோசனைகளை பின்பற்றி சுமூகமான முறையில் தேர்தலை நடத்த அனைவரின் ஒத்துழைப்பும் அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நடவடிக்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் எந்த ஒரு தரப்பினருக்கும் எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். வாக்கு உங்கள் உரிமை, அதனை நாட்டு மக்கள் கட்டாயம் பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தேர்தல் காலத்தில் சட்டத்தை கடுமையாக செயற்படுத்துமாறு அனைத்து பாதுகாப்பு தரப்பினருக்கும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் எந்த ஒரு அவசர நிலைமையின் போதும் அழைப்பதற்காக முப்படையினரும் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.